சார், அதாவது அர- தம- வந்து தமிழ்நாடு அரசு வந்து அனைத்து மாணவர்கள் விடு வந்து விடுதிகளையும் வந்து சமூக நல விடுதி அப்படின்னு சொல்லி அஹ், மாத்துறோம்னு சொல்லி மாத்துனாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய முக்குலத்தோர் ஒரு பிரிவான கள்ளர் மக்களின் ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட அந்த கள்ளர் பள்ளிக்கூடத்தை எல்லாமே முதல்ல கை வைக்கிறாங்க.
சார் வணக்கம் சார்.
இதை என்னங்க எங்களை பொறுத்தளவுல எப்படின்னா, கள்ளர் பள்ளிக்கூடம் வந்து எங்களுடைய எங்க மக்கள் எங்க கள்ளரின மக்களால் உருவாக்கப்பட்ட பள்ளி.
சார் அது வந்து ஸ்ரீவைகுண்டம் ஏரியா.
எங்க மக்கள் பய வந்து படித்து மேம்பெற வேண்டும் என்று எங்க மக்களால் எப்படின்னா வசூல் பண்ணி உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல.
நான் வேணா இந்த கலெக்டரேட் அன்றைக்கி நான் போயிருந்தேன் சார். வரேன். டேஞ்சர் தெரியல சார். ஆமாம், நான் சொன்னேன், அனுப்ப சொல்லியிருக்கேன்.
அதை அழிக்கும் பொழுது எங்களுடைய அடையாளத்தை அழிக்கிறாங்க அப்படிங்கிற வேதனை எங்களுக்கு வந்து இருக்கு.
ஆமாம், நான் பொன்ராஜ் எடுத்தாச்சு, உங்களை தான் போட்டிருக்கேன். ஆமாம், நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன் சார். இந்த போன போயிடுறேன் நான் நான் பார்க்கறேன் சார்.
ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் முக்குலத்தோர் மனசுலையும் இது வந்து ஈட்டி பாஞ்ச போல இருக்கு.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம், இவனை தான் போட்டிருக்கேன், இவனை போக சொல்லியிருக்கேன்.
அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர் உடனடியாக இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இன்று தமிழ்நாட்டில் பிஎம்டி மக்கள் கட்சி சார்பாக எங்களுடைய கட்சி சார்பாக இருபது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சந்திச்சு இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம்.
ஆமாம், நான் இவனை போக சொல்லியிருக்கேன். நான் இல்லை, நான் இப்போ வாங்கி தந்துடுறேன் சார். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வெயிட் பண்ணி வந்து வாங்கி தரேன். வாங்கிடு
அதான் அவருடைய கவனத்துக்கு கொண்டு போறதுக்கு எங்களுடைய உணர்வுகளை மதிங்க, எங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நாங்கள் இருபது மாவட்டத்தில் கலெக்டர்கிட்ட வந்து ம வந்து மனு கொடுத்துருக்குறோம்.
போட சொல்லு
மாண்புமிகு முதல்வர் உடனடியாக கள்ளர் பள்ளிக்கூடத்தை அழிப்பதை நிறுத்துவார்னு சொல்லி நினைக்கிறேன். சீர்மரபை நல விடுதி இருந்துச்சு, அதையும் அழிக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து எங்களுடைய அடையாளத்தை அழிக்க நினைக்கும் போது எங்களுக்கு மிகவும் மனம் ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் இன்னைக்கு நாங்கள் வந்து வருத்தத்தில் இருக்கங்கிறத மாண்புமிகு முதல்வருக்கு இன்னைக்கு பதிவு வச்சிருக்கிறோம்.
சார்.
நன்றி.
ஆமாம்.